أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சூராவில் ஒட்டுமொத்தமாக பதினெட்டு வசனங்கள் இடம்பெறுகிறது. இந்த சூராவினுடைய கருத்து மிகவும் அழகானதாகவும் ஆழமானதாகவும் உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் இதை கடைபிடிக்க வேண்டிய விஷயமும் எந்நேரமும் அவர்களுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டிய விஷயமும் அல்லாஹு தாலா இதில் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மாமேதையாக இருந்தாலும், சமயத்தில் மக்களால் போற்றப்படக்கூடிய மக்களாக இருந்தாலும், பார்ப்பதற்கு தக்வாவுடைய அடிப்படையில் இபாதத்துடைய விஷயத்தில் மிகவும் ஆழமானவர், மிகவும் இரையச்சமுடையவர் என்று தெரிந்தாலும், இப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் வெற்றி பெற்ற மக்களும் கூட சில சமயங்களில் சில நேரங்களில் அவர்களுடைய வார்த்தைகள் கரடுமுரடாக வந்து யதார்த்தமாக இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய உள்ளத்தை நோகடித்து விடுவதை நாம் பார்க்கலாம். சில மனிதர்களுடைய சொற்கள், சில மனிதர்களுடைய வாக்கியங்கள் கத்தியும் இல்லாமல் வாளும் இல்லாமல் ரத்தம் காட்டாமல் அடுத்தவர்களுடைய இதயத்தை கீறி கிழித்து ஆறாத வடுவாக அவர்களுடைய மௌத்து வரையிலும் இருந்து விடுவதையும் நாம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிலையை இஸ்லாம் மிகவும் எச்சரிக்கையோடும் இருக்கும்படியும் பேணுதலாக இருக்கும்படியும் அடுத்தவர்களுடைய உள்ளங்களை உங்களுடைய வார்த்தைகளால் தயவு செய்து நோகடித்து விடாதீர்கள் என்ற விஷயத்தில் மிகவும் அழுத்தம் திருத்தமாக குர்ஆன் பல இடங்களில் பல மாதிரியாக பேசுகின்றது என்பதையும் நாம் உணர்கிறோம். இந்த சூறாவில் அல்லாஹு தாலா அதை கோர்வையாக மிகவும் அழகாக உங்களுடைய சக மனிதரிடத்தில் எப்படி நீங்கள் பேச வேண்டும், அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹுடைய தூதரிடத்திலும் நீங்கள் எப்படி பேச வேண்டும், உங்களுடைய உறவுகளுக்கிடையே அவர்களிடத்தில் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும், உற்றார் உறவினர்களிடையே சமூகத்திடத்தில் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹு தாலா மிக அழகாக இந்த இடத்தில் நமக்கு புரிய வைக்கின்றான். முதல் ஐந்து வசனங்களுடைய தர்ஜுமாவை இப்போது நீங்கள் பாருங்கள். இது அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் ஒரு முஸ்லிம் ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்வார் பேச்சின் விஷயத்தில் என்பதை அல்லாஹு தாலா நம்மை உபதேசிக்கின்றான். இதில் அல்லாஹு தாலா நம்மை உபதேசிக்கும் போது ஒரு பியூட்டி என்னவென்றால், முஃமின்களே முஃமின்களே என்று அழைத்தே அல்லாஹு தாலா உபதேசிக்கின்றான். ஏனென்றால் ஒரு பியூரிஃபையான முஃமினாக ஆன பின்பும் கூட அவருடைய வார்த்தைகளில் கோளாறு இருப்பதை படைத்த ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாகவே உணர்ந்திருக்கிறான். அதை அல்லாஹு தஆலா எவ்வளவு அழகா பேசுறான் பாருங்க. யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முடிவை அவர்கள் எடுப்பார்கள், நீங்கள் அதை கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் தாண்டி நீங்கள் செல்லாதீர்கள். நீங்கள் அவர்களுக்கு பின்னால் நில்லுங்கள். நீங்கள் எந்த விஷயத்திலும் முந்திக் கொண்டு செல்லாதீர்கள். வத்தகுல்லாஹ், இந்த விஷயத்தில் அல்லாஹ்வை நீங்கள் அளவுக்கு அதிகமாக அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா யாவையும் கேட்பவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். இது முதல் வசனம். இரண்டாவது வசனத்தை பாருங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சப்தத்தை விடவும் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள். இது மிகப்பெரிய ஒழுங்கீனம். நீங்கள் அடுத்தவர்களிடத்தில் பேசுவதை போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நீங்கள் பேசக்கூடாது. எந்த அளவிற்கென்றால் நபி அவர்கள் பேசுவதை விட அந்த வால்யூமை விட உங்களுடைய சவுண்ட் அதிகமாக கூட இருக்கக்கூடாது. இதுதான் ஒழுக்கம். நீங்கள் சப்தத்தை உயர்த்தி பேசினாலும் கூட நபி அவர்களிடத்தில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டவதா நடந்து கொண்டவராக நீங்கள் கருதப்படுவீர்கள் என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா பேசுகின்றான். நபியின் சப்தத்திற்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள். வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதுக்கும் லிபஅதின், அவர்களில் சிலர் வேறு சிலர்களுக்கு மத்தியில் சப்தத்தை உயர்த்தி பேசுவதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் சப்தத்தை உயர்த்தி பேசாதீர்கள். உங்களுக்கு மத்தியில சில பேர் சில பேர்கிட்ட நீங்க ஜாலியா பேசிக்கிறீங்க, ஒருவர் மெதுவா பேசுறாரு, ஒருத்தர் சத்தம் போட்டு பேசுறாரு, இதெல்லாம் உங்களுக்குள்ள. ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்தால் இவ உங்களுக்கு உங்களுக்குள்ளாக நீங்கள் பேசிக்கொள்வதை போன்று நீங்கள் நபி அவர்களிடத்தில் பேசக்கூடாது, பேச வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா தடுக்கின்றான். ஒருவேளை அப்படி பேசினால் அதனுடைய விளைவு என்ன ஆகும்? நீங்க நபி அவர்களிடத்தில் உங்களுடைய சப்தத்தை உயர்த்தி பேசிவிட்டால் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்? மிக மோசமான விளைவை அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா நீங்கள் உணராமல் இருக்கும் நிலையிலேயே உங்களுடைய அமல்கள் அழிந்து போகும் என்று அல்லாஹ் பேசுகின்றான். நீங்கள் அறியாமல் இருக்கும் நிலையிலேயே உங்களுடைய அமல்கள் அழிக்கப்பட்டுவிடும். என்ன செஞ்சா? நபி அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் உயர்த்தி பேசினால் நீங்கள் அறியாமல் இருக்கும் நிலையில் உங்களுடைய அமல்கள் அழிந்து போக வாய்ப்பிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். பின்பு மூன்றாவது வசனம், இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹி உலாயிகல்லதீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா. எவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சப்தத்தை தாழ்த்தி கொண்டார்களோ, பணிவின் காரணமாக, நபி அவர்களின் மீது கொண்ட கண்ணியத்தின் காரணமாக தங்களுடைய சப்தத்தை தாழ்த்தி பேசினார்களோ, நிச்சயமாக இவர்களுடைய உள்ளங்கள் தான் தக்வாவிற்கு ஏற்றமான உள்ளம் என்பதை அல்லாஹு தாலா சோதனைக்காக எடுக்கின்றான். இதை ரெண்டு மாதிரியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நபி அவர்களிடத்தில் யார் பணிந்து பேசுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் தான் தக்வா இருக்கிறது, அவர்களுடைய உள்ளத்தை தான் அல்லாஹு தாலா சோதனைக்காகவே எடுப்பான். இன்னொரு ரீதியாக எவர்களுடைய உள்ளத்தில் தக்வா இருக்கிறதோ அவர்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கண்ணியமாகவும் பணிவாகவும் பேசுவார்கள். அவர்களுடைய உள்ளத்தை தான் அல்லாஹு தாலா சோதனைக்காக எடுப்பான். ஆக மொத்தம் நபி அவர்களிடத்தில் பணிவாக பேசுவதென்பது தக்வாவில் கட்டுப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இவர்களுக்கு லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் அலீம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு இருக்கிறது, மகத்தான மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா மூன்றாவது வசனத்தில் பேசுகின்றான். பின்பு நான்காவது வசனத்தில் இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜுராத்தி அக்ஸருஹும் லா யஅகிலூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் விதமாக பல நபர்கள் ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் வந்து கொண்டே இருப்பார்கள். இப்படி வந்த பல கிராமவாசிகள் நாகரீகம் தெரியாதவர்கள், அவர்கள் பதுக்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், நபி அவர்களை எப்படி அழைக்க வேண்டும், நபி அவர்கள் பேசினால் எப்படி அதை செவித்தாழ்த்தி கேட்க வேண்டும் என்ற நாகரீகம் கூட புரியாதவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் வந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறைகளை சுற்றி சுற்றி வந்து நபி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவிமார்களோடு இருக்கக்கூடிய நேரத்தில் சுற்றி சுற்றி வந்து வெளியே நின்று கொண்டு சத்தமிட்டு நபி அவர்களை அழைத்தார்கள். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நபி அவர்கள் வெளியே வரும் வரைக்கும் அழைத்து கொண்டே இருந்தார்கள். இந்த விஷயத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய சங்கடம் ஏற்பட்டது. ஆனால் நபி அவர்கள் தங்களுக்கே இருக்கக்கூடிய சகிப்பு தன்மையின் காரணமாக மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்து விடுவார்கள். ஆனால் அல்லாஹ் அதை பதில் பேசுகின்றான். நபி அவர்களின் சார்பாக அல்லாஹ்வே பதிலுரைக்கின்றான் அந்த மக்களுக்கு. அல்லாஹு தஆலா நான்காவது வசனத்தில் பேசுகின்றான், நிச்சயமாக சிலர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறைகளுக்கு வெளியே இருந்து கொண்டு நபி அவர்களை அழைக்கிறார்கள். அப்படி அழைக்கக்கூடியவர்களில் பெரும்பான்மையானவர்கள் விளங்காதவர்களாக இருக்கிறார்கள், அறிவில்லாதவர்களாக, நாகரீகம் தெரியாதவர்களாக, நாகரீகம் பேண முடியாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான்காவது வசனத்தில் சொல்லிவிட்டு ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், வலவ் அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான கைரல் லஹும். நபியே, நீங்களாக வெளியே வரும் வரைக்கும், அவர்கள் அழைத்து அழைத்து நீங்கள் வெளியே வராமல் நீங்களாக வெளியே வரும் வரைக்கும் அவர்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் நிச்சயமாக இது அவர்களுக்கு சிறந்ததாக இருந்திருக்கும். எல்லோரையும் அழைப்பதை போன்று நபி அவர்களை அழைக்கலாகாது, அழைக்கக்கூடாது. நீங்கள் வந்துவிட்ட செய்தியை ஒரு பணியாளரை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி அனுப்பிய பின் நபி அவர்களாக வெளியே வரும் வரைக்கும் நீங்கள் காத்துத்தான் இருந்தாக வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலதரப்பட்ட வேலைகள் இருக்கும். அல்லாஹுடைய பொறுப்பை சுமந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய குடும்ப விஷயத்தின் வேலை இருக்கும், சமூகத்தினுடைய விஷயத்தில் பொறுப்பிருக்கும் வேலை இருக்கும். நபி அவர்களாக வெளியே வரும் வரைக்கும் காத்துத்தான் இருக்க வேண்டும் என்று சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு நபி அவர்களின் சார்பாக அல்லாஹ்வே பதிலுரைக்கின்றான். நபியே, நீங்கள் வெளியே அவர்களிடத்தில் வரும் வரைக்கும் அவர்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் அது அவர்களுக்கு மிக சிறந்ததாக இருந்திருக்கும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹு தாலா மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி இந்த ஐந்து வசனத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், உங்களுடைய குரலை கூட எந்த அளவில் வைக்க வேண்டும் என்ற விஷயத்தை எல்லாம் அல்லாஹு தாலா பேசுவ பேசுவதனுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.